இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க நீங்க சொல்லுங்க எனக்கு. ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
உள்ள வந்து வேலை செஞ்சு
ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா?
சமையல் பண்ணுறாங்க.
உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால?
ஏன் சமையல் பண்ணிட்டாங்க?
சும்மா இல்லையா? நானும் எத்தனை வீடு பார்த்துட்டு தானே வர்றேன், எனக்கு தெரியாதா? சமைக்கிற வீடு சமைக்காத வீடு எனக்கு தெரியாதா?
அதனால
இப்ப எங்க இருக்கீங்க? இப்போ இப்ப உண்மையிலே எங்க குடியிருக்கிறீங்க?
இங்கே தான் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
இந்த வீட்டுல விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட்லாம் வந்து உள்ள வந்து பாருங்க. இது சமைக்கிற வீடுன்னு எனக்கு சொல்லுங்க. உள்ள ஒரு பர்னிச்சர் இருக்கா? உள்ள வந்து பாருங்க. இது குடியிருக்கிற வீடா? எல்லாமே தெரியும் விஏஓக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட். ஏமா உன் முதல் டென்யூர் முதல் போஸ்ட் சுமதியா? வேட்டப்பாறை எங்க இருக்கு?
விநாயகர் கோயில்.
கோயில் வேட்டப்பாறை விநாயகர்.
வேட்டப்பாறை விநாயகர்னு அந்த அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வருதுன்னா டிஸ்சார்ஜ் சம்மரி வாங்கி கொடுங்க.
இல்லை, ஈரோடு வந்துட்டேன் நாங்கள் மேடம் நேற்று.
அவங்கள எனக்கு இவர் பேர் என்ன? வெண்ணிலா. வெண்ணிலா யாருங்கய்யா? எங்க இருக்காங்க? நீங்களும் வீட்டுக்காரர் மட்டும் தான் இருக்கீங்களா? உள்ள வாங்க பாப்போம். ஒண்ணுமே குடியே இருக்கலையே, சும்மா வீடுக்கு பட்டா குடுக்குறீங்கன்னு தான் அவர் எடுத்திருக்காரு. ஒரு ஏப்பா இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க நீங்க சொல்லுங்க எனக்கு. ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
உள்ள வந்து வேலை செஞ்சு
ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா?
சமையல் பண்ணுறாங்க.
உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால?
ஏன் சமையல் பண்ணிட்டாங்க?
சும்மா இல்லையா? நானும் எத்தனை வீடு பார்த்துட்டு தானே வர்றேன், எனக்கு தெரியாதா? சமைக்கிற வீடு சமைக்காத வீடு எனக்கு தெரியாதா?
அதனால
இப்ப எங்க இருக்கீங்க? இப்போ இப்ப உண்மையிலே எங்க குடியிருக்கிறீங்க?
இங்கே தான் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
இந்த வீட்டுல விஏஓ வில்லேஜ் அசிஸ்டன்ட்லாம் வந்து உள்ள வந்து பாருங்க. இது சமைக்கிற வீடுன்னு எனக்கு சொல்லுங்க. உள்ள ஒரு பர்னிச்சர் இருக்கா? உள்ள வந்து பாருங்க. இது குடியிருக்கிற வீடா? எல்லாமே தெரியும் விஏஓக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட். ஏமா உன் முதல் டென்யூர் முதல் போஸ்ட் வாங்க, இது குடியிருக்கிற வீடு நீங்க சொல்லுங்க எனக்கு. வாங்க, குடியிருக்கிற வீடுக்கு எனக்கு சாட்சி சொல்லுங்க. இப்படிதான் இருக்குமா குடியிருக்கிற வீடு? வெண்ணிலாவா?
ஒரு தாசில்தாருக்கு அவ்வளவு பிஸியா இருக்கீங்களாமா? நான் ஒரு மாவட்ட கலெக்டர், நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். பிஏஓ, வில்லேஜ் அசிஸ்டன்ட், தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? உள்ள திறந்து உங்களால பார்க்க முடியாதா? இந்த வீடை பார்த்தா குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியுதா? ஒரு பாத்திரம் கிடையாது, ஒரு பக்கெட் கிடையாது, மக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வர்றீங்க, நீங்க நினைச்சீங்க நான் வாசல்ல அப்படியே படம் பார்த்துட்டு போயிருவோம். ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு டோர் நம்பர் வச்சிருக்காங்க. இந்த வீட்ல யார் இருக்காங்க?
பூட்டியாக தான் இருக்குது. வரும்போதெல்லாம் பூட்டியாக தாங்க.
பூட்டி தான் இருக்குன்னா உள்ள ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு நாள் கூட பாக்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்கம்மா.
இல்ல, அவங்க வர்றப்பெல்லாம் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க.
இந்த வீட்டுல இருந்தாங்கன்னா தான் கணக்கு காட்டுவாங்களே. இப்ப நீங்க இருக்காங்கன்னு சொன்ன வீடே சும்மா தானே இருக்கு. அந்த வீட்டுல குடியிருக்கிறாங்க, நீங்க சொல்லுங்க எனக்கு. போய் பாத்துட்டு வாங்க, பாத்துட்டு வாங்க சார், உள்ள போய் பாத்துட்டு வாங்க. இந்த வீட்டுல யார் இருக்காங்க? சரி, நைட்டுனா நான் திருப்பி நாளைக்கு வரேன். எனக்கு என்ன அவசரம், நான் நாளைக்கு வரேன். எந்த வீடு இது? கவிதாவா? கீதா? எல்லாம் பொய் சொல்றாங்க, அவ்வளவு பேரும் பொய். இது யார் வீடு? எங்க அவங்க? எங்க அந்த வீடு கொடுக்க முடியாது சார்.
வரி வசூல் போகும்போது பார்ப்போம் மேடம்.
சார் உள்ள அஞ்சு அரசாங்கம் என்ன சொல்லுது? அஞ்சு வருஷம் அந்த வீட்டுல குடியிருந்தாதான் கொடுக்க முடியும். திறந்தா இருக்கு, திறங்க.
கீழே அங்கே இருக்கிறாங்க ஜெராக்ஸ் எடுத்துட்டு.
என்ன திறங்க திறங்க திறந்தா இருக்கு.
வீட்டு வேலைக்கு போயிட்டாங்க.
சமைக்கிற மாதிரி தெரியல. இங்க எத்தனை பேர் இருக்காங்கப்பா?
பதினஞ்சு பேர்.
பதினஞ்சு பேர் அந்த வீட்டுல. திருப்பூபாளையம் எங்கப்பா இருக்கு? திருப்பூபம்பாளையம் பரமத்தி வேலூரா?
பரமக்கலை
தெரியல. இது கீதாவா? அம்மா உள்ள யார் இருக்கீங்கம்மா?
பாட்டி
கரண்ட் இல்லையாப்பா?
இருக்கு மேடம், இருக்கு மேடம்.
பாலூத்து தெரு எங்க இருக்கு? அங்கதான் இருக்காங்க.
பால் ஊத்துற அந்த வீடு.
மெயின் ரோடு. அப்ப பாலூத்து தெருனா இந்த தெருவுல இல்ல. அப்ப அவங்க வேற இடத்துல தானே குடியிருக்கிறாங்க. அங்க வீடு இருக்குல்ல உங்களுக்கு? ஆ இருக்கு. அப்புறம் எதுக்கு இங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க? ஒருத்தருக்கு ஒண்ணு தானே கொடுக்க முடியும், மல்டிபிளா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்களா? அப்புறம் கூட போங்க, யாருக்கு தெரியும், கூட போங்க.
ஒரு வில்லேஜ் பாலு.
தெரியும் சரஸ்வதி அவங்களுக்கு தெரியும்.
தெரியுமா பாலுக்கு தெருல உங்க வீடு எங்க இருக்குன்னு?
அவங்க கோயில் வீடு மாதிரி இருக்குங்க மேடம், அங்கே இருக்கிறாங்க.
கூட போ லட்சுமணன், நீ போக வேண்டாம் தனியா, அவங்க கூட போக வேண்டாம். இல்ல கமிஷனர் போ கூட.
ஆமாம், இங்கே தான் மேடம்.
ம்,
நான் இங்கே இருக்குங்க, இங்கே சந்துக்குள்ள வீடு.
இது கிடையாதா?
அது இல்லைங்க, நான் இங்கே இருக்குங்க.
தண்டபாணிங்களா? ஆ காட்டு.
ஆ இறந்துட்டாங்க.
குழந்தைங்க?
ஒரு ரெண்டு பசங்க, ஒரு கல்யாணம் போயிட்டான், ஒரு பையன் நான் தான் இருக்கேன்.
ம், உங்களுக்கு வருமானத்துக்கு என்ன பண்றீங்க?
டெய்லர் வேலை.
ரேஷன் கார்டுலாம் வச்சிருக்கீங்களா? இந்த அட்ரஸ்ல எடுத்துட்டு வாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
சீமா கோயில்னா எங்க இருக்கு?
சின்ன மாரியம் கோயில், அந்த கோயிலுக்கு பின்னாடி.
விக்னேஷ்குமார் யாரு?
என் சின்ன பையன், பெரியவன்.
நந்தகுமார் யாரு? அவங்களுக்குலாம் தனி கார்டு போடலையா?
அவன் பெரியவன் கல்யாணம் பண்ணி இப்போ தான் போட்டிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்கான்.
ஆ, நீக்கல் பண்ணியாச்சா?
ஆ இதில் பண்ணி ஏங்க பூபதி லிஸ்ட்டை கொடுங்க.
இவங்க யார் இருக்காங்க?
ஒரு ஒரு அம்மா மட்டும் இருக்குங்க.
ம், இது சமைக்கவே இல்லை. எல்லா வீடுமே சமைக்காம. பாட்டி எங்கம்மா போயிருக்கோம்?
கோயிலுக்கு போயிருக்காங்க.
ஒருத்தங்க வீடுக்கு இவ்வளோ வருஷமா இல்லாததுக்கு கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ ஆர்வமா ராசிபுரத்துல எல்லாரும் வீட்டு வாசல்ல வந்து நானே பத்து வீடு பார்த்துட்டு போதும்னு நினைச்சாலும் அம்மா எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு வருஷம் அவங்க கஷ்டம். எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? மூணு வீடு உங்களுக்கா?
வர்ற போது இல்லைன்னா
ஆ? இது யார் வீடு?
மேடம், ரெண்டும் ஒரே வீடு.
நடராஜனா? இது கொடுங்க. வீட்டு இந்த வீட்டுல யார் இருக்காங்க? உங்க பேர் என்னம்மா?
எங்க அண்ணன் பொண்ணுங்க.
இருங்க, நீங்க அமைதியா இருங்க, அவங்க சொல்லிட்டு. உங்க பேர் என்னம்மா? எடுத்துக்கோ. ம், எடுத்துக்கோ.
எண்பத்தி மூணு பார் ஏழு, எண்பத்தி மூணு பார் ஏழு, எயிட்டி த்ரீ தான் வரும்.
இதுதான் டோர் நம்பர். தாரணியா யாருமா? அந்த பொண்ணு. வினோத் யாரு? Rajan is not residing zero. அதாம்மா அது வேற நம்பர்ல இருக்கு. அப்படி டோர் நம்பரே இல்லைங்கிறாரு நாமக்கல் மாநகர இதுல திருச்செங்கோடு நகராட்சியில. இந்த இது இனிமே இப்ப சேர்த்து நீங்க எவ்வளவு கொடுக்க போறீங்க?
எண்பது சதுரம், எண்பது சதுரம்.
ஆ, இந்த ரெண்டுக்கும் சேர்த்தா யார் பேர்ல கொடுக்க போறீங்க?
நடராஜன்.
கௌரி பேர்ல இல்ல. ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு நம்பர் டோர் நம்பர் இருக்கு. இதுல ஐம்பது பார் முப்பது ஏ போட்டிருக்கு. உண்மையிலே வந்து பார்த்தா எண்பத்தி மூணு பார் ஏழு இருக்கு. வீட்டு வரி ரசீதுல நாற்பத்தொம்போது பார் நாலு இருக்கு. சரி, சாந்தி காடு எத்தனாவது வார்டு?
அது வந்து பதினெட்டாவது எனக்கு பத்தொம்போது தான்.
முத்துக்குமார் யாரு? நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? அவர் ஐயா? இது உங்க கணவரா? நான் ஒன்னும் அட்ரஸே இல்லையே, தெரு பேரே இல்லை. எத்தனை வருஷமா இங்க குடியிருக்கீங்கப்பா?
இங்கே இருபது வருஷமா.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன ஐயா?
முத்துக்குமார்.
ஜெயசூர்யா யாரு?
பையங்க. இது பூட்டியிருக்கிற வீடெல்லாம் வந்து.
அன்னைக்கும் பூட்டி தான் இருந்துச்சு. அப்பவே உங்களுக்கு ஒரு சஸ்பிஷன் வரணும்ல, பூட்டியே யாராவது இருப்பாங்களா? இருபத்தஞ்சு வருஷ தீர்வுக்கு அரசாங்கம் ஒரு வழி சொல்லும். அப்ப ஆளுக்கு முன்னாடி கோனேரிப்பேட்டையில நான் பார்த்தது ரியலா அந்த மக்களோட இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அவன் அங்கதான்.